ஹாய் கைஸ், வணக்கம். ஸோ இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து வந்துருச்சு, கரெக்டா? ஸோ பட் இதை பற்றி நம்ம வந்து தேவையில்லாமல் நம்ம வந்து ஆக்சுவலாக இது வந்து நவம்பர் அஞ்சாம் தேதியே வந்துருச்சு. பட் இதை வந்து நம்ம ஓவராக ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம். இது வந்து ஒரு ஓ பேனிக்கை வந்து கிரியேட் பண்ண கிரியேட் பண்ணக்கூடும் நம்ம பசங்க மத்தியில். ஸோ அதனால் இதை பற்றி நம்ம இப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து பேசாமலே நான் வந்து தவிர்த்து கொண்டு இருந்தேன். பட் இருந்தாலும் இதை மெசேஜை அனுப்பி அனுப்பி சார் அப்போ நெக்ஸ்ட் இயர் வந்து TNPSC யோட சிலபஸ் வந்து என்டையர் சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிடுவாங்களா? ஸோ இது வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா நாங்கள் எதை வச்சு படிக்கிறது, இதுக்கு வந்து ஒரு அசியூரன்ஸ் வந்து வேணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து இதை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ மாதிரி தான் இந்த வீடியோ வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம், கரெக்டா? ஸோ இது பியூரா இந்த சிலபஸ் சேஞ்சுக்கும் அதே மாதிரி இந்த ஸ்கூல் புக் சேஞ்சஸ்க்கும் என்ன சம்மந்தம் இருக்கு, அதே மாதிரி இது உண்மையிலேயே வந்து சேஞ்சஸ் பண்ண போறாங்களா சிலபஸை அப்படிங்கிறத பத்தியும் இப்போ அந்த ஃபுல்லாவே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம், கரெக்டா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் ஐந்தாம் தேதி குறிப்பிட்ட நியூஸ். ஓகே, நவம்பர் அஞ்சாம் தேதி வந்திருக்கு. அதே மாதிரி பாடத்திட்ட மாற்றம் அப்படின்னு இந்த ஒரு லைனை பார்த்துக்கிட்டு அப்போ சிலபஸ் நம்ம TNPSC சிலபஸையும் மாற்ற போறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஸோ TNPSC யோட சிலபஸ் அப்படிங்கிறது மாற்றப்படவில்லை. முதல்ல இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன், கரெக்டா? ஸோ முதல்ல ஒரு சிலபஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அதாவது ஸ்கூல் புக்கை வந்து இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி மூணுல வந்து மாத்துனாங்க, கரெக்டா? ஸோ டூ தௌசண்ட் த்ரீல வந்து மாத்துனாங்க. நைன்டிஸ் கிட்ஸுக்கு தெரிஞ்சா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து இந்த சமச்சீர் புக்கு, இது வந்து ஸ்கூல் புக்கு அப்புறம் சமச்சீர் புக்கு அப்படிங்கிற கான்செப்டை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட இதுக்கும் இதுக்கும் டைம் டைம் டியூரேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஓகே, அதே மாதிரி இதுக்கு அடுத்த நம்ம ஐ மீன் நம்ம ஸ்கூல் புக் வந்து எப்ப சேஞ்சஸ் பண்ணாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, அதான் இந்த கொரோனா பீரியட், கரெக்டா? இதுதான் புதிய சமச்சீர் புக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மாத்தினது. இது இதுதான் புதிய சமச்சீர் புத்தகம், கரெக்டா? ஓகே, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சமச்சீர் புக்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்டே கொண்டு வந்தாங்க. சமச்சீர் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புதிய சமச்சீர் அப்படிங்கிறது அதோட அப்டேட்டட் வெர்சனா ரெண்டாவது வெர்சனா வந்து புதிய சமச்சீர் அப்படிங்கிற கொண்டு வந்தாங்க. இதோட டைம் இது வந்து ரீசெண்டா லாஸ்ட் மூணு முறை வந்து எப்பப்பெல்லாம் சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் இங்க வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட டேட்டா வந்து என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நார்மலா ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஒரு பத்து பதினோரு வருஷம் கழிச்சு. யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா டென் இயர் ஒன்ஸ் வந்து ஸ்கூல் புக்கை சேஞ்ச் பண்றது ப்ரொசீஜர் தான், கரெக்டா? நார்மல் தான். அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஒரு எயித் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கொண்டு வந்தாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா வந்துருச்சு. அந்த டைம்ல வந்து ஃபுல்லாவும் எல்லாத்தையும் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க, கரெக்டா? இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல புது புக்கை சேஞ்ச் பண்றது ஒண்ணு பெருசா வழக்கம் தானே, கரெக்டா? இப்போ அடுத்த சேஞ்சஸ் வந்து எப்ப சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதை தான் இங்க வந்து பிரச்சனையே, கரெக்டா? இங்க நான் இங்க கிளியராகவே சொல்றேன் பாருங்களேன். மாநில கல்விக் கொள்கையை பின்பற்றி ஒன்று முதல் ஓகே எட்டாம் வகுப்பு வரை உள்ள பாடத்திட்டத்தில் மாற்றி அமைக்கப்படும், மாற்றி அமைக்கப்படும் தான் சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அதே மாதிரி பாடத்திட்டங்களை மாற்றி அமைக்க பாடவாரியாக நிபுணர் குழு அமைக்கப்படும். இதுலயும் வந்து அமைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லல, இனிமேதான் வந்து கமிட்டியை ஃபார்ம் பண்ண போறாங்க. ஓகே, அப்போ ஸ்கூல் புக்கை சேஞ்ச் பண்ணதுக்கு டிசைட் பண்ணியிருக்காங்களே தவிர இன்னும் வந்து ஃபைனலைஸ் பண்ணல. அதே மாதிரி கமிட்டியும் வந்து ஃபைனல் பண்ணல. ஓகே, கமிட்டி இனிமே தான் அப்பாயின்மெண்ட் பண்ணவே போறாங்க. மாற்றி அமைக்கப்படும் புதிய பாடத்திட்டங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டு இருபத்தி எட்டுல வந்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல வந்து இது கொண்டு வர்றாங்க அப்படின்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டு இருபத்தி ஏழுக்கு வந்து நடைமுறைக்கு வராது. அடுத்து அடுத்து நெக்ஸ்ட் இப்போ இப்போ போய்கிட்டு இருக்கிற டைம் பீரியட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தாறு இப்போதைக்கு போய்கிட்டு இருக்கு, கரெக்டா? அப்புறம் நெக்ஸ்ட் இயருக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டு இருபத்தி ஏழுல வந்து சேஞ்சஸ் நடக்காது. ஓகே, அப்ப இந்த வருஷம் இப்போ போய்கிட்டு இருக்கு, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த வருஷமும் இந்த சேஞ்சஸ் அப்படிங்கிறது நடக்காது, கரெக்டா? ஏன்னா அவங்க சொன்ன டேட்டா படி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் இதை வந்து மாற்ற போறாங்க. அப்போ எப்போ நடக்குது அடுத்த அடுத்த எக்ஸாம்ஸ், அதாவது அடுத்த ஸ்கூல் ஒன் இயர் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டு இருபத்தெட்டுல தான் இந்த சேஞ்சஸ் வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் எப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து எயித் வரைக்கும் தான் ஃபர்ஸ்ட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்களே, கரெக்டா? ஃபுல்லா வந்து நாங்க சேஞ்ச் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து எயித் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் சேஞ்ச் பண்றாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு டு இருபத்தி ஒன்பதுல தான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் நைன்த் டு டுவெல்த் வரைக்கும் சேஞ்ச் பண்ணுவாங்க. சரி, இது ஒரு சைடு இருக்கட்டும். இதுல TNPSC சிலபஸ் வந்து எப்படி அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா TNPSC சிலபஸை வந்து இதுக்கும் அதுக்கும் பெருசா எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. யூஸ்ஃபுல்லா பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து சிலபஸ், அதாவது ஸ்கூல் புக்கை வந்து சேஞ்ச் பண்றது அந்த ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்றாங்க. இப்ப நீங்களே வந்து பாருங்களேன், யூஸ்ஃபுல்லா வந்து இந்த பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த இது மட்டும் தான், புதிய சமச்சீர் மட்டும்தான். இது வந்து ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுனால இந்த ஸ்கூல் புக் வந்து ஆட்சி மாற்றம், அப்புறம் இது வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட் வரும். அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து பாத்தீங்கன்னா புதிய சமச்சீர் புக்கு, இது எல்லாமே வந்து கொஞ்சம் ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டதுனால இதை வந்து கொண்டு வந்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தேழு டு இருபத்தெட்டுல உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து எயித் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கம்ப சேஞ்ச் பண்றாங்களா? அப்ப இதை ஃபுல்லா வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு டு இருபத்தி ஒன்பதுல தான் என்ன பண்ணுவாங்க, நெக்ஸ்ட் இருக்கிற நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் சேஞ்ச் பண்ணுவாங்களே. அப்போ ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகுறதுக்கு எல்லா சிலபஸ், அதாவது எல்லா ஸ்கூல் புக்கும் சேஞ்ச் பண்றதுக்கு எவ்வளவு எந்த வருஷம் வந்துருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கரெக்டா வந்துருதான். அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமல்படுத்தப்பட்ட வருடங்க ஸ்கூல் புக் வந்து ரெண்டாயிரத்தி ப இருபத்தி ஒன்பதுல வரைக்கும் கரெக்டா அந்த பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து அவங்க மாறுதல் அந்த அந்த ஸ்கூல் புக்கை மாற்றத்திற்கு இப்ப தயாராகிக்கிட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி TNPSC சிலபஸ்க்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதுவும் அடுத்த வருஷம் இதே ஸ்கூல் புக்கு தான் இருக்க போகுது. அவங்க சொன்னதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் இது வந்து நடைமுறைக்கு வரும்னே சொல்லியிருக்காங்க. சப்போஸ் டிலே ஆச்சுன்னா அது நமக்கு பொறுப்பு கிடையாது. ஓகே, இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுன்னு சொல்லியிருக்காங்களே தவிர அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டு இருபத்தி ஏழு அடுத்த ஃபினான்ஸ் அடுத்த நெக்ஸ்ட் ஸ்கூல் டேர்ம்ல வந்து ஒன் இயருக்கு சேஞ்ச் ஆகுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகே, அப்போ சிலபஸ் மட்டும் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாத்துவாங்க? லாஜிக் படி பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிலபஸை மாற்ற மாட்டார்கள். தொண்ணூத்தஞ்சுக்கு சாரி நூறுக்கு ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் கண்டிப்பா வந்து சிலபஸ் அப்படிங்கிறது மாற்ற மாட்டாங்க. ஸோ இதே சிலபஸ் வந்து நீங்க வந்து கண்டினியூ பண்ணலாம், நீங்க வந்து தாராளமா படிக்கலாம். இப்போ இருக்குது வந்து உண்மைதான், இந்த நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்தது உண்மைதான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டு இருபத்தெட்டு அப்போ இந்த அடுத்த வருஷத்துக்கான இதை சில இது ஸ்கூல் புக்கே வந்து அடுத்த வருஷம் மாற்ற போகல, அதுக்கு அடுத்த வருஷம் தான் அவங்க மாத்துறாங்களே. நம்ம இப்ப பேசிக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு சிலபஸை மாத்துவாங்களா அப்படின்னு தான். அப்போ ஸ்கூல் புக்கே மாத்தாதப்போ அதுவும் உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்குக்கு எதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஓகேவா, ஸ்கூல் புக்கை மாத்துனாங்க அப்படின்னா லாஸ்ட் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்கூல் புக்கை மாத்தினாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே சிலபஸ் வந்து மாத்தாம அதே இதுலதான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா ஒரு பசங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை வரும்னா பழைய புக்லையும் கேட்பாங்க, புது புக்லையும் கேட்பாங்க, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கே தவிர மற்றபடி ஸ்கூல் புக் அப்படிங்கிறது ஒரு டைரக்டா எந்த ஒரு TNPSC எக்ஸாம்ஸ்லையும் நாங்க ஸ்கூல் புக்ல மட்டும்தான் கேட்போம், இதுதான் எங்களோட சோர்ஸ் அப்படின்னு எந்த இடத்துலையுமே அவங்க அஃபீஷியலா சொன்னதே கிடையாது. அதனாலதான் குரூப் ஃபோருக்குமே சரி குரூப் டூக்குமே சரி கொஸ்டின்ஸ் எல்லாமே தாறுமாறா எங்க இருந்தோ வருது. கரெக்டா? ஸோ நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு ஸ்கூல் புக்கு மாத்துறதுக்கும் நம்ம TNPSC சிலபஸ் மாத்துறதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதனால அதையும் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், ஸ்கூல் புக்கை எப்படி மாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து மாத்துறது அது ஒரு வழக்கமான நடைமுறை தான். அதையும் வந்து நான் உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. அப்போ நம்ம TNPSC யோட சிலபஸ் அப்படிங்கிறது மாற்றப்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து கிடையாது. ஓகே, நூறுக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் பெருசா எந்த ஒரு மாறுதலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால அப்படியே வந்து மாறுதலுக்கு இருந்துச்சுனாலும் இந்த பிளானர் இப்போதைக்கு இந்த மந்த் எண்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ அந்த பிளானர் அதை ஒட்டியே வந்து மாத்தினாதான் உண்டு, அதுக்கப்புறமா மாத்துறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. ஓகே, ஸோ ஸோ அதனால இப்போ last group four group two இந்த சிலபஸ் கூட ஒன், அதாவது பிளானர் வரும்போதே இந்த சிலபஸ் எல்லாத்தையும் வந்து மாற்றி அப்டேட் பண்ணிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசிலேயே. ஓகே, எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும்போதே இதை வந்து சிலபஸ் அப்படிங்கிறத பெருசாக மாற்ற மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் சிலபஸ் மாற்றுறது, ஸோ பாடத்திட்டம் மாற்றுறது, இதை பார்த்து நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். ஸோ இது வந்து ஒரு நார்மலான ப்ரொசீஜர் தான். எப்போதும் பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து மாற்றுவது கர நார்மல் தான். இப்போதைக்கு இதை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டு இருபத்தி எட்டுல எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கொண்டு வராங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் ninth standard to twelfth standard கொண்டு வரதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு டு இருபத்தொன்பது கரெக்டா. அப்போ கம்ப்ளீட் ஆகுறதுக்கு எத்தனை வருஷம் எடுத்துக்கிறது? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது கரெக்டா வந்துருதான். ஸோ அப்போ யூஸ்ஃபுல்லான டைம் பீரியட்ல தான் இது வந்து சேஞ்ச் பண்றாங்க. அந்த டைம் ப்ராசஸ் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி இதுக்கும் நம்ம TNPSC சிலபஸ்க்கும் சுத்தமாக சம்மந்தமே கிடையாது. நான் இது இது வரைக்கும் பேசுனது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். கரெக்டா? சரி, ஓகே. ஸோ கண்டிப்பாக புரிஞ்சிச்சா? அப்போ TNPSC படிக்கிறவங்க அஸ் யூஸ்வல் எப்போதும் போல உங்களோட பயணத்தை வந்து தொடங்குங்க, படிங்க, நல்லபடியாக போகட்டும். கரெக்டாக? ஸோ ப்ரிலிம்ஸுக்கு நீங்கள் கிளியர் பண்ணியிருந்தீங்கன்னா மெயின்ஸுக்கு வந்து ரெடியாங்க. அடுத்த மாதம் வந்து மெயின்ஸ் இருக்குது, குரூப் ஒன் மெயின்ஸ் இருக்குது. அப்புறம் குரூப் டூக்கும் நல்லா பண்ணியிருந்தீங்கன்னா குரூப் டூ மெயின்ஸுக்கு படிங்க. ஓகே, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் அடுத்த வருஷத்துக்கான பயணத்துக்கு வந்து நல்லபடியாக போ போ படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நம்ம சைட்லேருந்து ஒரு சில பேட்சஸ் அப்படிங்கிறது மட்டும் நான் கொண்டு வந்திருக்கோம். அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த அதுவும் இந்த சில்ட்ரன்ஸ் டே ஆஃபர் அப்படிங்கிறது வேற போய்கிட்டு இருக்கு. ஸோ தேவைப்படுறவங்க இந்த சிறகுகள் அப்படிங்கிற குரூப் ஒன்கான ஃபவுண்டேஷன் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வெறும் டூ ட்ரிபிள் நைனுக்கு. Okay, Y nine zero four அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லட்சியம் அப்படிங்கிற குரூப் ஃபோருக்கான ஃபவுண்டேஷன் பேட்ச் அதுவுமே வந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதே மாதிரி அதிகாரம் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிற எஸ்ஐ பேட்ச், ரிவிஷன் பேட்ச் இது ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியாச்சு நேற்று. அப்புறம் என்டிபிசிக்கான பேட்ச், ஸோ TNPSC மெகா பேக்கெல்லாம் ரெண்டு வருஷத்துக்கு அத்தனை TNPSC கிளாஸ் எஸ்ஐ கிளாஸையும் பார்த்துக்க முடியும். வெறும் த்ரீ ட்ரிபிள் நைனுக்கு போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நார்மலாக இது வந்து நாலாயிரத்தி எண்ணூறு ரூபாய் வரும். ஆனால் இப்போதைக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஆஃபரில் போய்கிட்டு இருக்கு. அட் the same time வந்து தமிழ்நாடு மெகாபேக்கெல்லாம் சிக்ஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து ஃபைவ் தௌசண்ட் ஒன் ட்ரிபிள் நைனுக்கு இது வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுவுமே வந்து T N P S C, S I, railway, banking, S S C எல்லா கிளாஸையும் உங்களால் அக்சஸ் பண்ண முடியும். ஜாயின் பண்ணும்போது ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. அட் the same time வந்து உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்கு, இன்னும் எனக்கு கிளியர் ஆகலை, என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட குரூப்ல வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம ரெகுலராக ஏதாச்சும் அப்டேட்டு அந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.
இல்லை அப்படின்னா Y nine zero four Boopathi அப்படின்னு டெலகிராமில் சர்ச் பண்ணி பாருங்க, நம்ம குரூப் இருக்கும். அதுலேயும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டா? சரி, ஓகே கைஸ். ஸோ அதே மாதிரி இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படி சொல்லிட்டு நம்புறேன். ஸோ தேவையில்லாமல் பே பேனிக் ஆகாதீங்க. நீங்கள் எப்போதும் படிக்கிற விஷயத்த நீங்கள் தொடர்ந்து கொண்டே இருங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு டவுட்டும் இருக்காது. கரெக்டா? ஸோ லாஸ்ட் வந்து இந்த குரூப் ஒனுக்கான ஃபவுண்டேஷன் பேட்சை எப்படி ஜாயின் பண்ணுறது மட்டும் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் நான் சொல்லிடுறேன். நார்மலாக Adda two four seven நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா இங்கே ஆல் கோர்சஸ் அப்படின்னு இருக்கா, இதில் வந்து ஸ்டேட்டில் தமிழ்நாடுல TNPSC அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா சிறகுகள் அப்படிங்கிற பேட்ச் இருக்கும். கரெக்டா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேட்சோட ஸ்டடி பிளான் வந்து கீழே கொடுத்துருப்போம். இந்த ஸ்டடி பிளானை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். கரெக்டா? இந்த ஸ்டடி பிளான் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி எப்படி எப்படிலாம் கிளாஸ் போக போகுது எல்லாத்தையும் வந்து நாங்கள் இங்கே கொடுத்துருக்கோம். அட் the same time வந்து இங்கே பை now அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த கோடு வந்து கேட்கும். இந்த கோடில் வந்து ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ரூபாய்க்கு இந்த பேட்ச் வந்து உங்களால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. யூஸ்ஃபுல்லாக இது வந்து three thousand five hundred rupees வந்து இந்த கோர்ஸ் வரும். ஆனால் இந்த சில்ட்ரன்ஸ் டே ஆஃபர் அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து இந்த two thousand nine sorry two triple நைனுக்கு வந்து இந்த பேட்ச் அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்குது. ஸோ சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Y nine zero four கோடை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நம்ம டெலகிராமில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Y nine zero four Boopathi அப்படிங்கிற டெலகிராம் லிங்க்லையும் வந்து நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ண முடியும். ஓகேவா? So thank you guys. Next video நம்ம மறுபடியும் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். Thank you. எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நன்றிங்க.